சர்வ வல்லமை நிறைந்திருக்கிற பிதாவாகிய அன்பு தெய்வமே, இந்த காலை நேரத்துக்காய் சோதரம், இந்த ஓய்வு நாளை தந்ததுக்காக சோதரம். இந்த ஓய்வு நாளிலும் உம்மை துதிக்கவும் ஆராதிக்கவும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் எங்களுக்கு கிருபை தந்ததுக்காக சோதரம். இந்த நாளும் உம்முடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு அமேன் பலன் உண்டு என்று சொல்லியிருக்கிறீங்க. அமேன் தகப்பனை, கிரியைகளுக்கு பலன் தருகிற தேவனுக்கு சோதரம். அமேன். ஆசரிப்பு கூடாரத்தை பிரியாது இருந்தார் யோசுவா. அவருடைய கிரிகளை பார்த்து அடுத்த ராஜாவாக, அடுத்த ஒரு தலைவனாக அமேன் மோசேக்கு அடுத்த ஸ்தானத்துல கர்த்தர் அவனை நிறுத்தினதை நாங்கள் பார்க்கிறோம். சவுல் எவ்வளவோ துன்பப்படுத்தியும் சவுலுக்கு எதிராய் ஒரு காரியத்தையும் செய்யாதபடி அமேன் தாவீது தன்னை காத்து கொண்டது போது ஆண்டவர் அதை பார்த்து அவனை சமஸ்த இஸ்ரவேல் மேல மீண்டும் ஒரு ராஜாவாக உயர்த்தினதை நாங்கள் பார்க்கிறோம். அமேன் தகப்பனை, யோபுவோட சகோதரர்கள் அமேன் யோபுவோடு கூட பழகின நண்பர்கள் அவரை எவ்வளவோ துன்பமான காரியங்களை அவரிடத்தில் பேசியிருந்தாலும் அவர்களுக்காக அவன் செபித்த போதோ அவனுடைய கிரிகளினாலே அவனை ஆசீர்வதித்து மீண்டும் சுகத்தோடும் பலத்தோடும் நிறுத்தினதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, எதிரிகள் எப்பொழுதும் செபிக்க கூடாது என்று சட்டம் போட்டிருந்தாலும் ஆண்டவரே ஜெபிக்கிற நேரத்தை தவற விடாமல் ஜெபித்த அப்பா தகப்பனே தானியேலுடைய கிரிகளை பார்த்து எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு அதிகாரியாய் அவரை உயர்த்தினதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமேன் தகப்பனே, கொர்நேலியு ஆமேன் அவர் செய்ததான தான தர்மங்களை கர்த்தர் பார்த்து ஒரு தூதனையே இறக்கி கொண்டு வந்ததை நாங்கள் பார்க்கிறோம். அப்படியாக இந்த நாள் உன் கிரியைகளுக்கு பலனுண்டுன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆண்டவரே தகப்பனை, கிரியைகளுக்கு பலன் தருகிறவராக ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்த யோசுவாவுக்கு ஆண்டவரே தகப்பனை ஒரு தலைமை ஸ்தானத்தை கொடுத்தீங்க. ஆமேன் தகப்பனை, எல்லாவற்றிலும் ஆண்டவரே விட்டு கொடுத்து போன ஆமேன் தாவீதுக்கு ஆமேன் தகப்பனை ஒரு தலைமை ஸ்தானத்தை கொடுத்தீங்க. ஆமேன் தகப்பனை, எல்லா காரியங்களையும் காதுக்குள்ளே கேட்டு அவர்களுக்காக ஜெபிக்கிற அப்பா தகப்பனை யோபுவை ஆமேன் வியாதிகளிலிருந்து விடுதலையாக்குனீங்க. அதுபோல தகப்பனே தானியேல் ஆமேன் தகப்பனை எத்தனை குற்றச்சாட்டுகள் அவர் மேல் வைத்தாலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்து மீண்டும் அதே பட்டணத்தில் அவனை உயர்த்தினதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே கொர்நேலியு ஆமேன் அவர் செய்கிற தான தர்மங்கள் பரலோகத்துல அப்பா இருக்கிற பிதாவாகிய தேவன் அதை கேட்டு ஒரு தூதனை அனுப்பினதை கேட்டு அப்பா தகப்பனை நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அப்படியாக இந்த நாளில நாங்களும் தகப்பனை யோசுவா போல வாழ, ஆண்டவரே தாவீதை போல வாழ, யோபுவை போல வாழ, தானியேலை போல வாழ, ஆண்டவரே கொர்நேலியுவை போல வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய கிரிகளுக்கு பலன் கொடுக்கிற தேவனாக நீர் இறங்கி வாரும். இந்த நாளில் உம்முடைய கிரிகளினாலே அப்பா எங்களை ஆசீர்வதியும், உம்முடைய கிரிகளை வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய கரமும் உம்முடைய ஆளுகையும் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளை தந்த தேவனுக்கு நன்றி செலுத்தி துதிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல தேவனே, ஆமென்.